என்ன பார்க்க போகிறோம்னா, Anna University job recruitment job 2025லேருந்து ஒரு புதிய அரசு வேலைவாய்ப்பு ஒன்று வச்சுருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு தாங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து Job location Chennai ங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து டிஃப்ரெண்ட் போஸ்ட்டுக்கான காலியிடமும் கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணிக்கலாம், டைரெக்டாகவும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலையை எப்படின்னா போஸ்ட் நேம் கிளியராக பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்டல் அண்டு சேஃப்டி ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு வந்து மூன்று கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும், இஎஸ்ஹெச்எஸ் மேனேஜருக்கு வந்து ரெண்டு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும், சர்வேயர் போஸ்ட்டுக்கு வந்து ரெண்டு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும், ப்ராஜெக்ட் அசோசியேட் போஸ்ட் டூக்கு வந்து ஒரு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும், ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து ஒரு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை எப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்டல் அண்டு சேஃப்டி ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ இன் இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். 10 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஹெச்எஸ் மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து post graduate in environmental science இல்லைனா என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், சர்வேயர் போஸ்ட்டுக்கு வந்து பிஇ பிடெக் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ப்ராஜெக்ட் அசோசியேட் போஸ்ட்டு அவங்களுக்கெல்லாம் ME environmental engineering, MTech environmental engineering முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கலாம். ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து BA English literature, BSc computer science, BBA, BCom முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கலாம். யார் அப்ளை பண்ணாலும் சரி தாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படுங்க. அதனைத் தொடர்ந்து வேலை அப்படின்னா சேலரி டீட்டெயில், மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்டல் அண்டு சேஃப்டி ஆஃபீஸருக்கு வந்து 41,000 ரூபாயும், இஎஸ்ஹெச்எஸ் மேனேஜருக்கு வந்து 45,000 ரூபாயும், சர்வேயர் போஸ்ட்டுக்கு வந்து 30,000 ரூபாயும், ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து 42,000 ரூபாயும், ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் டூ போஸ்ட்டுக்குமே அது 42,000 ரூபாய், ப்ராஜெக்ட் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 24,000 ரூபாய் பெர் மந்த் வழங்கப்படுங்க. இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்கு, செலெக்ஷன் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வேலை வாய்ப்புக்கான அப்ளை பண்ணுறதுக்கான டேட், அதுக்கு முன்னாடி வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் யாருக்கும் கிடையாதுங்க, நோ ஃபீஸ் ஃபார் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 25/1/2025 ஜனவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 27/2/2025 பிப்ரவரி மாதம் மட்டும் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து வயது வரம்பு கிடையாதுங்க, யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.